ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் டூ ஏ அதற்கான கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நமக்கு தமிழ், இன்றைக்கி தமிழ் எல்லாரும் தமிழை நம்பி போயிருப்போம். தமிழ் தான் நமக்கு நிறைய ஸ்கோரிங் பண்ணி கொடுக்கக்கூடியது. அந்த தமிழே நமக்கு எல்லாருக்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்க்கு கேள்வி கஷ்டமாக கேட்டு பழி வாங்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதுலேயும் இப்படி இந்த ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை மோனையிலேருந்து கேட்டிருக்காங்க. அந்த எதுகை மோனையிலேருந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா முற்று மோனைன்றது கீ கொடுத்துருக்காங்க. முற்று மோனைன்றது ஒரு அடியில் உள்ள நான்கு சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது தான் முற்றுமுனை. ஒன் டூ த்ரீ ஃபோர் வரும். இதில் பார்த்தீங்கன்னா பேசுபுகை பொய்கையாய் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார். இந்த அடியில் மோனை வகை கேட்டிருக்காங்க, முற்று மோனையும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு தான் வந்திருக்கு. ஒன்று நாலு சீரோடைய முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து ஒரு முனை. ஒரு முனைன்றது ஆன்சர் கீழே ஆப்ஷன்லேயே இல்லை. இந்த கொஸ்டினே த ஆப்ஷனே தப்பாக வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த கேள்விக்கு எல்லாருக்கும் க பதில் சரியான ஆன்சர் கொடுக்கணும். உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாவது வேறு விதத்தில் ஏதாவது இந்த ஆன்சர் கரெக்டானு எனக்கு தெரியல. இதுக்கு நீங்கள் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து, நம்ம நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. ஆனால் அதையும் வேணால் காட்டுறேன் பாருங்கள். நம்ம நைன்த்து ஓல்டு தேர்ட் டேர்மில் பாருங்கள். தொடை விகற்பங்கள், இணைமுனை, பொழிப்பு முனை, ஒரு முனை, ஒரு முனை ஒன் ஃபோர். இவங்க நம்ம கீச்ச நம்ம கீ கொடுத்துருந்தாங்க முற்றுமுனைன்னு. முற்றுமுனை ஒன் டூ த்ரீ ஃபோர். அந்த இதில் ஒன் டூ த்ரீ ஃபோரே இல்லை. இதில் என்ன வருத்தம்னா இந்த கேள்விக்கெலாம் நம்ம Key challange பண்ணுற அளவுக்கு கீ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய வருத்தம். என்னமா கொஸ்டின் செட் செட் பண்ணுறாங்க, என்னமா கீ எடுக்கிறாங்க, ஒன்றும் தெரியல. இதுலேயே நிறைய கொஸ்டின்ஸ்க்கு வந்து அப்புறம் கீ தரோம், பின்னாடி கீ தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கீயை டிசைட் பண்ணிவிட்டு இவங்க கொஸ்டின் ரெடி பண்ணல போல் இருக்கு. ஓகே, யார் யார் அப்படியே எவ்வளோ கொஸ்டின் ரைட்டுன்னு கூட போடுங்க பார்ப்போம். மானஸ்.